ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகள் மூலம் 60 வயதுக்கு மேல் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியம் பெறுவோர் 2025 ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகிறது. ஓய்வூதிய நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ மூலம் நடத்தப்படும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 1995இன் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளைகளிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என தொழிலாளர் அமைச்சர் கூறியுள்ளார். இபிஎஃப்ஓவின் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவரான மன்சுக் மாண்டவியா 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைகளுக்கு முன்மொழிவு ஒப்புதல் அளித்துள்ளார். சிபிபிஎஸ்ஸின் ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் நவீனமயமாக்கலில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டிலுள்ள எந்த ஒரு வங்கி கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியர் பெரும் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது. இபிஎஃப்ஓவை மிகவும் வலுவான, பதிலளிக்கக்கூடிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்பாக மாற்றுவதற்கான எங்களது தொடர்ச்சியான முயற்சிகளில் இது ஒரு முக்கியமான படியாகும். மேலும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சேவைகளை சிறப்பாக வழங்க உறுதிபூண்டுள்ளது. சிபிபிஎஸ் என்பது இபிஎஃப்ஓவின் 78 லட்சத்துக்கு அதிகமான இபிஎஸ் 95 ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் திறமையான, தடையற்ற மற்றும் பயனர் நட்பு அனுபவத்தை வழங்கும். ஓய்வூதியம் பெறுபவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் அல்லது வங்கி அல்லது கிளையை மாற்றும் போதும் கூட ஓய்வூதிய செலவின ஆணைகளை ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதை. இந்த வசதி இபிஎஃப்ஓவின் தற்போது தகவல் தொழில்நுட்ப நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஜனவரி 1, 2025 முதல் தொடங்கப்படும். புதிய முறையானது தற்போது ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையிலிருந்து ஒரு முன்னுதாரணமாக மாற்றமாகும். இதனால் வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இனி சிரமமின்றி எந்த கிளையிலும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம்.